வந்தைய மாது இது தடா கோட்டை ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு கேஸ் போட்டேன் இது வரைக்கும் சி எம்டிஎம்ஏ மல்டி டிஸ்பிளேஜ் மானிட்டரிங் ஏஜென்சி சிபிஐ ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு அதெல்லாம் அந்த தகவல் சொல்லணும்னு சொல்லி கேட்டேன் ஆனால் தடா படி இருக்கிறதுனால கொடுக்க முடியாது அப்படிங்கிறத அவர் சொல்லிவிட்டு என்னை பற்றி எழுதுறாரு அவர் பிஃபோர் டிராப்டிங் த கன்குளூடிங் லைன்ஸ் திஸ் ஃபாரம் விஸ்எஸ் டு பிரிங் ஆன் ரெக்கார்ட் தட் டோ ஆஸ் ஏ பிராக்டால் அஸ் டியூட்டி கான்சியஸ் சிட்டிசன் அண்ட் ஒன்ஸ் எ மெம்பர் ஆஃப் த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் பத் த ராஜீவ் காந்தி அசாசினேஷன் கேஸ் த எவின்சிங் டைப் ஆஃப் எவின்சிங் ஆஃப் திஸ் கைண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அண்ட் என்்தூசியாசம் பை த பிட்டிஷனர் இன் ஏ பப்ளிக் மேட்டர் ஆஃப் திஸ் நேச்சர் இஸ் லாடபுள் கமண்டபுள் அண்ட் சல்யூட்டபிள் ஸ்டில் இன் திக் லீகல் சயின்ஸ் திஸ் ஃபாரம் இஸ் இஸ் நாட் இன்எ பொசிஷன் இந்த சிட்டிகார் திரு ஏ ஆர் சிவக் செல்வக்குமார் தடா கோட் ஜட்ஜி இதுதான் இன்னும் விடாமல் நான் போராடி காரணம் இந்த மாதிரி வார்த்தைகள் இது வந்து நோபல் பரிசை விட பெரிய பரிசு இது பாரத ரத்னாவோட பெரிய பரிசு ஒரு தடா ஜட்ஜியை நான் பாராட்டிருக்கேன் தேங்க்யூ ஜெய் ஜெய்ஹிந்த்